வணக்கம், dhinam oru sattam. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சட்டம் IPC 65. 64ல வந்து நம்ம பார்த்தோம், ஒருத்தருக்கு வந்து சிறை தண்டனை கூடிய அபராதம் கொடுத்திருக்காங்க. அவர் சிறை தண்டனை கழிச்சு அது போக வந்து அபராத தொகை வந்து கட்ட முடியலைன்னா அவருக்கு வந்து அபராத தொகைக்கு பதிலா வந்து சிறை தண்டனை வந்து விரிவுபடுத்துவாங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு 2 வருஷம் சிறை தண்டனை, அது போக அபராதம் கொடுத்திருந்தாங்கன்னா அபராதம் கட்ட முடியலன்னா ஒரு 6 மாதம் சிறை தண்டனை வந்து அவருக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. இந்த IPC 65 என்ன சொல்ல வருதுன்னா, அதிகபட்சமான சிறை தண்டனை, அதாவது அபராதத்திற்கு பதிலாக அதிகபட்சமா எவ்வளவு சிறை தண்டனை கொடுக்கலாம் அப்படிங்கறத இந்த IPC 65 சொல்லுது. உதாரணத்திற்கு பாத்தீங்கன்னா, ஒருத்தருக்கு வந்து 1 வருடம் சிறை தண்டனை கொடுத்திருக்காங்கன்னா அவரால வந்து அபராதம் கட்ட முடியல அப்படின்னா 3 மாதம் வரைக்கும் அதிகபட்சமா அவருக்கு வந்து அபராதத்திற்கு தொகைக்கு பதிலாக சிறையில இருக்கலாம். அதாவது 4ல 1 பங்கு வந்து அவர் வந்து சிறையில வந்து கழிக்கணும். இது வந்து அதிகபட்சமான சிறை தண்டனை, அபராதத்திற்கான சிறை தண்டனை. இது மேபி வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்து கம்மியாகவும் கூட இருக்கலாம். இன்னொரு உதாரணம் பாத்தீங்கன்னா, 2 வருடம் வந்து சிறை தண்டனை கொடுத்து அபராதம் கொடுத்திருந்தாங்கன்னா ஒரு 6 மாதம் கழிக்கணும். அதே மாதிரி 10 வருட சிறை தண்டனை கொடுத்து அபராதம் கொடுத்திருந்தாங்கன்னா அபராதம் கட்ட முடியல அப்படின்னா இன்னொரு 2.5 வருடம் வந்து அவர் கண்டிப்பா வந்து சிறையில கழிக்கணும். இதுதான் IPC 65 சொல்லுது. 64 இன்னும் டீட்டெயிலா உங்களுக்கு தெரியணும்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், நீங்க போய் பாருங்க. இந்த மாதிரி IPC sections மிக எளிமையா தெளிவா தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, ஃபாலோ பண்ணிக்கிங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் எங்கிட்ட கேட்கலாம். நன்றி.